வணக்கம். உங்கள் ஏரியாவில் அடிக்கடி கரண்ட் கட் ஆஃப் ஆகிறது உண்டா? அதுவும் நைட்டு நேரத்தில் கரண்ட்டு கட் ஆஃப் ஆகிறதுனால, current power supply cut off ஆகிறதுனால நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறத நீங்கள் அனுபவிக்கலாம். நைட்டு தூங்கிட்டு இருக்கும்பொழுது இந்த கரண்ட்டு கட் ஆஃப் ஆகிறதுனால இருட்டில் நீங்கள் எழுந்து கதவு பக்கமோ அல்லது வெளியிலையோ போகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு ஒரு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு வசதி இருந்ததுனாக்கா எவ்வளோ சௌகரியமாக இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Bedside auto off night lamp இருந்ததுனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி இரவு நேரத்தில் கரண்ட்டு கட்டானாலும் நீங்கள் எழுந்து இருட்டில் தட்டு தடுமாறி கீழே விழாமல் பாதுகாப்பாக கதவை நோக்கி இந்த வெளிச்சத்தில் போகிறதுக்கு ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கான ஒரு கேட்ஜெட்டை தான் நாம் இப்போது எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பெட்சைடு ஆட்டோ நைட் லேம்ப் கேட்ஜெட்டை பற்றி நம்ம இங்கே விரிவாக பார்க்கலாம். ஆட்டோ ஆஃப் செய்து கொள்ளும் பெட்சைட் லைட்டு. இரவில் தூங்கி எழும்பும்போது எலக்ட்ரிசிட்டி பவர் கட் ஆஃப் ஆகியிருந்ததுனாக்கா பெட்டுக்கு அருகில் உள்ள இந்த லைட்டை தொட்டவுடன் லைட் வெளிச்சம் கிடைக்கும். இருட்டில் நீங்கள் கதவை நோக்கி செல்ல போதிய வெளிச்சமும் நேரமும் இருக்கும். இந்த டிசைன் அமைப்புப்படி 5 நிமிட நேரம் உங்களுக்கு தானாக தொடர்ந்து வெளிச்சம் கிடைக்கும். 5 நிமிடத்துக்கு பிறகு தானாகவே ஆட்டோ ஆஃப் ஆகிவிடும். 5 நிமிடத்திற்கும் குறைவாக லைட் போதும் அப்படின்னாக்கா சென்சாரில் உள்ள ஆஃப் எர்த் பகுதியை சேர்த்து தொட்டவுடன் லைட் அணைந்துவிடும். உங்களுக்கு தேவையெனில் சர்க்யூட்டில் உள்ள R1 C1 R1 resistor C1 கண்டென்சரின் மதிப்புகளை மாற்றி அமைப்பதன் மூலம் லைட் எரியும் நேரத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியும். இது ஒரு வரப்பிரசாதம் என்று உங்களுக்கு சொல்லலாம். இந்த ஆட்டோ ஆஃப் பெட்சைட் நைட் லேம்புடைய சர்க்கியூட் டிசைன் இந்த படத்தில் பாருங்கள். இதில் ஒரு ஐசி பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து சிமாஸ் ஐசின்னு சொல்கிறாங்க. IC 1 7555 என்ற ஐசி தான் இதில் பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஐசியினுடைய சுற்றி தான் இந்த சர்க்கியூட் அமைப்பை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த ஐசியினுடைய பின் 1 அது வந்து எர்த்து பண்ணியிருக்கு. பின் 8 வந்து பவர் சப்ளையில் கனெக்ட் பண்ணியிருக்கு. பின் 3 மூலமாக அவுட்புட் கிடைக்கிறது. இதனுடைய 2 4 6 7ங்கிற பின்கிறது ரொம்ப முக்கியமான கனெக்ஷன் கொடுக்கப்பட வேண்டிய பாயிண்ட்டுகள். 6உம் 7உம் இந்த டைமரை எந்த நேரத்துக்கு இந்த லைட் எரியணும் அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணுற சர்க்கியூட் இதில் கனெக்ட் பண்ணியிருக்கு. R1 C1 அப்படிங்கிறது முக்கியமான காம்போனண்ட்டாக இந்த சர்க்கியூட்டில் இருக்குது. இந்த சர்க்கியூட்டை ஆன் பண்ணுறதுக்கு அல்லது ஆஃப் பண்ணுறதுக்கான சென்சார் பேடு வந்து இந்த பகுதியில் இதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பின் 2 4 இடையே வந்து கனெக்ட் பண்ணியிருக்கு. 2க்கும் 4க்கும் நடுவில் இந்த ஆன் ஆஃப் சுவிட்சை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பவர் சப்ளையை வந்து R2 R3 மூலியமாக கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது. இந்த சென்சாரை பாருங்கள். இதில் வந்து நடு பின் வந்து ஏற்று பண்ணியிருக்கு. ஒரு சைடு ஆன், இன்னொரு சைடு ஆஃபு. இந்த ஆன் பகுதி பின் 4லையும் ஆஃப் பகுதி பின் 2லையும் கனெக்ட் பண்ணியிருக்கு. இது வந்து இந்த ஆன் ஆஃப் செய்வதற்கான கண்ட்ரோல் பேடாக உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பின் 3லேருந்து வர அவுட்புட்டு BF550 என்ற டிரான்சிஸ்டர் மூலியமாக இந்த லைட் எரியுது, லைட்டுக்கு போடுது. இந்த லைட்டுக்கான தேவையான கரண்ட்டை ட்ரைவ் பண்ணுறதுக்கு இந்த டிரான்சிஸ்டர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து 4.5 வோல்ட்டு 4.5 வோல்ட் பேட்டரியில் ஒர்க் ஆகுது. இந்த சர்க்கியூட்டுடைய சிறப்பு தன்மையை பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் சிமாஸ் ஐசி 7555 என்ற 7555 என்ற ஐசி சிமாஸ் ஐசி உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஏன்னாக்கா இதனுடைய அந்த ஐசியினுடைய கரண்ட் கன்சம்ஷன் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறனால இந்த ஐசி பயன்படுத்தப்பட்டிருக்கு. BFI50 transistor ஒரு சுவிட்சாக வேலை செய்கிறது. அந்த லைட் லேம்பை பவர் சப்ளைலேருந்து ஆன் பண்ணுறதுக்கு இந்த டிரான்சிஸ்டர் தான் ஒரு சுவிட்சாக உபயோகமாக இருக்கிறது. இந்த கேட்ஜெட்டினுடைய வெளிச்சம் வரக்கூடிய பகுதி 3 வோல்ட் பல்பு மூலிமா நமக்கு கிடைக்கிறது. இந்த சர்க்கியூட்டை இயக்க தேவையான கரண்ட் 4.5 வோல்ட் பேட்டரி மூலிமா நமக்கு கிடைக்கிறது. இந்த 5 நிமிடம் டிலே, 5 நிமிடம் இந்த விளக்கு எரியணும், பிறகு அணையும். அதாவது ஆன் பண்ண உடனே இந்த சர்க்கியூட் வேலை செஞ்சு 5 நிமிடம் வரைக்கும் இந்த விளக்கு தொடர்ந்து எரியும். 5 நிமிடம் ஆன உடனே விளக்கு அணையும். ஆன் ஆஃப் செஞ்சால் டச் பேடை தேவைப்பட்டால் ரீசெட் செஞ்சு கொள்ளலாம். 5 நிமிஷம் ஆன உடனே 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே இந்த லைட்டை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த ரீசெட் சுவிட்ச் செய்து ரீசெட் செய்து இந்த லைட்டை ஆஃப் செஞ்சுக்கலாம். இது இந்த சர்க்கியூட் டிசைன் வந்து ரொம்ப சுலபமானது, எளிய சர்க்கியூட்டு, சுலபமாக அசம்பிள் செய்யக்கூடிய சர்க்கியூட்டாக இருக்குது. இது எப்படி இயக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். லைட்டை ஆன் செய்யணும் அப்படின்னாக்கா சென்சார் பேடில் உள்ள ஆன் மற்றும் எர்த் பகுதியை சேர்த்து விரலால் தொடவும். இரண்டு பகுதியும் ஒரே சமயத்தில் தொட்டாக்க இந்த கேட்ஜெட் ஆன் ஆகி லைட் எரிய ஆரம்பிக்கும். லைட் ஆன் ஆகி 5 நிமிடம் தொடர்ந்து வெளிச்சம் கொடுக்கும். 5 நிமிடம் கழித்து விளக்கு தானாக அணைந்துவிடும். எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை 5 நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் அணைக்க சென்சார் உள்ள ஆஃப் மற்றும் எர்த் பகுதியை சேர்த்து விரலால் தொட வேண்டும். எப்படி Assembling செய்கிறது? எளிமையான circuit Assembling செய்ய சோல்டர்லெஸ் breadboard அப்படிங்கிறத சுலபமாக பயன்படுத்தலாம். சோல்டர்லெஸ் breadboard நீங்கள் கடைகளில் சுலபமாக வாங்கி இதை எளிமையாக அசெம்பிள் செய்யலாம். அல்லது ஜென்ரல் பர்பஸ் பிரிண்டட் போர்டையும் பயன்படுத்தலாம். ஐசியை சொருக கண்டிப்பாக 8 பின் சாக்கெட்டை பயன்படுத்தணும். சற்று கூடுதல் வெளிச்சம் தரும் பல்பு வேணும் அப்படின்னாக்கா டிரான்சிஸ்டருக்கு ஹீட் சிங்க் தேவைப்படும். ஏன்னாக்கா அதிகமான டிரைவ் கொடுக்க வேண்டியிருப்பதனால் டிரான்சிஸ்டர் ஓவர்லோடாகும். அதனால் அதுக்கு ஹீட்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் டிரான்சிஸ்டருக்கு ஹீட் சிங்க் தேவைப்படும். ட்ரை பேட்டரிக்கு பதிலாக அக்யூமுலேட்டர் ரீசார்ஜபிள் பேட்டரியை பயன்படுத்தினாக்கா லாங் ஸ்டாண்டிங்காக பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சென்சார் டச் பேடை தயாரிக்க பிரிண்டட் போர்டின் ஒரு சிறு பகுதியை உபயோகப்படுத்தலாம். டச் பேட் அமைப்பை வீடியோவின் கடைசியில் நான் தனியாக ஒரு படத்தில் காமிச்சிருக்கேன். அதை பார்த்து எப்படி அதை தயாரிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் லிஸ்ட்டும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. IC NIC IC 7555 IC ஒரு நம்பர், ஒரு ஐசி தேவைப்படும். ஒரு டிரான்சிஸ்டர் BFY 50 என்ற டிரான்சிஸ்டர் வேணும். லேம்ப் 3 வோல்ட்டு 200 மில்லியாம்ஸில் வேலை செய்யக்கூடிய 3 வோல்ட் லேம்ப் நமக்கு தேவைப்படுகிறது. பல்பு எலக்ட்ரானிக் கெப்பாசிட்டருடைய வேல்யூ 220 MFD 16 வோல்ட்டாக இருக்கணும். அதுவும் ஒரு இருந்தால் போதும். அப்புறம் ஒரு மெகோம் ரெசிஸ்டர் ஒன்று, நான் 4.7 மெகோம் ரெசிஸ்டர்ஸ் 2 தேவைப்படும். 1 கிலோ ஓம்ஸ் ரெசிஸ்டர் வந்து 1 தேவைப்படும். அப்புறம் 4.5 வோல்ட்டு பேட்ரி தேவைப்படுகிறது. இந்த டச் பேடை எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரிண்டட் போர்டுடைய ஒரு பீஸில் இது மாதிரி ஒரு இந்த பகுதியை மட்டும் இதை வந்து வெட்டி எடுத்து இந்த எர்த்து பகுதிக்கும் இதுக்கும் கனெக்ஷன் இல்லாமல் செப்பரேட் பண்ணணும். அதேமாதிரி ஆஃப் சைடுக்கும் ஒரு சின்ன போர்ஷன் பண்ணினாக்கா இந்த டச் பேட் ரெடி. இந்த டச் பேட் ஆன்லேருந்து ஒரு கனெக்ஷன், ஆஃப்லேருந்து ஒரு கனெக்ஷன், நடுவில் இருக்கிற எர்த்து பாயிண்ட்டை நெகட்டிவுக்கு போடுது. இது ரொம்ப சுலபமானது. இந்த வீடியோ பார்த்த பிறகு லைக் செய்யவும், நண்பருடன் பகிர்ந்து கொள்ளவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.